ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூருக்கு எப்படி ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறது பார்க்க போகிறோம். TNSTC ஆப்பு ப்ளே ஸ்டோரில் போய் TNSTC type பண்ணி TNSTC official ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணணும். பண்ணணுன்னே TNSTC official app open பண்ணி தமிழ் இங்கிலீஷ் ஆப்ஷன் இருக்குது, அதில் நம்ம தமிழ் சூஸ் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு பயணச்சீட்டு முன்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம டிக்கெட் புக் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். பயணச்சீட்டு முன்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம இப்போ கிளிக் பண்ணி உள்ளே போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம புறப்படும் இடம், நம்ம வந்து ஈரோடுங்கிறதுனால ஈரோடு சூஸ் பண்ணிக்கிறோம். அது இல்லாத நிறைய ஏரியா இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வேணுங்கிற இடத்த சூஸ் பண்ணி நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். தேவையான இடத்த கிளிக் பண்ணிக்கிட்டு மறுபடியும் சேரும் இடம் அப்படின்னு வரும், அதையும் சூஸ் பண்ணிக்கலாம். புறப்படும் இடம் சூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சென்றடையும் இடம் எங்கே நம்ம போகிறோமோ அந்த இடத்த சூஸ் பண்ணுறோம். இப்போ நான் திருச்செந்தூர் போகிறதுனால திருச்செந்தூர் என்ன சர்ச் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் டைப் ஆப்ஷனும் இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணி நம்ம வேணுங்கிற ப்ளேஸை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு அடுத்து வேணுங்கிற இடம் நம்ம அதில் காட்டும். ஃபியூ லெட்டர்ஸ் டைப் பண்ணாவே நமக்கு பேர் காட்டிடும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த ஆப்ஷன் உள்ளே போகிறோம். போனோடனே நம்ம லேடிஸ் டேட் வேணால் டேட் புக் பண்ணிக்கணும். எப்போ நம்ம போகிறோமோ அந்த டேட்டை வந்து இப்போயே புக் பண்ணிக்கலாம். அப்புறம் லேடிஸ் சிங்கிள் லேடிஸ் மட்டும் போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு மாதிரி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். அப்புறம் தேடல் சர்ச்சு அதாவது கொடுத்தோம்னா இப்போ நம்ம போகிற டேட்டில் என்னென்ன பஸ் அவைலபிள் இருக்குது, என்ன டைம், டீட்டெயில்ஸ், பேமெண்ட்டு எல்லாமே காட்டிடும். அதில் வந்து நமக்கு எந்த சீட் வேணுமோ அதை நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு விண்டோ சீட்டோ கார்னர் சீட்டோ எந்த சீட் வேணுமோ புக் பண்ணிட்டு அப்புறம் நாம் அதுக்குண்டான பேமெண்ட் ஆப்ஷன் தான் சீட்டை கிளிக் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம டபுள் சீட் வேணால் டபுள் சீட் இருக்குது, ட்ரிபிள் சீட் வேணால் ட்ரிபிள் சீட் இருக்குது, டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் அந்த மாதிரி எல்லா பஸ்ஸும் இருக்குது. நம்ம வியூ பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன், இதுக்கப்புறம் நம்ம எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கிட்டு புறப்படும் இடம் பார்த்தாச்சு. அடுத்து சேருமிடம் செக் பண்ணிக்கிறோம். சீட் நம்பர் 28W choose பண்ணிக்கிட்டு அடுத்து பயணி நேம், அப்புறம் நேம், நம்மளோட நேம், நம்ம ஐடி ப்ரூஃபில் எந்த மாதிரி நேம் இருக்கோ அந்த நேம் சூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ஐடி ப்ரூஃபில் எந்த மாதிரி நேம் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஐடி ப்ரூஃப் நம்ம கட்டாயம் கொண்டு போகணும். அடுத்து வயசு, நம்ம வயசு என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் மேலாக ஃபீமேலாக ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு அடுத்து கவர்மெண்ட் இஷ்யூடு ஃபோட்டோ ஐடி, உங்கள்கிட்ட இது எது இருந்தாலும் சரி, driving licence, employment ID card, passport, ration card, ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஐடி கார்டு, ஓட்டர் ஐடி. நம்மக்கிட்ட ஆதார் கார்டு இருக்கிறதுனால கவர்மெண்ட் இஷ்யூடு ஃபோட்டோ ஐடி. அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்தால் சாய்ஸ் இருக்குது, அதை சூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் மெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து உள்ளே போக போகிறோம். மெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இப்போ நம்ம ஓகே கொடுத்துட்டு அடுத்து போக போகிறோம். அடுத்து போனோடனே பேமெண்ட் டீட்டெயில்ஸ் காட்டும். பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணுறது, பஸ்ஸு டீட்டெயில் எல்லாம் காட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு, அதாவது இந்த ஆப்ஷன் வந்து 7 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுட்டா நமக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் நார்மலாக பண்ணாவே கரெக்டாக தான் இருக்கும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் காட்டும், பஸ் சார்ஜு, அது இல்லாத அடிஷ்னல் சார்ஜெல்லாம் எது எதுக்கு வசூல் பண்ணுறாங்கன்னு அந்த டீட்டெயில் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு டேரெக்டாக நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ஜிபே பண்ணுற ஆப்ஷனே இருக்குது. ஆசிஸ் பே கொடுத்துட்டு அப்புறம் பே கொடுத்துட்டு நமக்கு வந்து அடுத்து வந்து QR code generator option வரும். ஜென்ரேட் ஆனோடனே நாம் அதில் QR code வந்தோடனே கீழே ஜிபே, ஃபோன்பே உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சூஸ் பண்ணி ஜிபே இருந்தால் ஜிபே, ஃபோன்பே இருந்தால் ஃபோன்பே ஆட் பண்ணி நம்ம யூபிஐ மூலியமாகவே QR code மூலியமாகவே பணத்தை செலுத்திட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் டவுன்லோட் ஆனோடனே RN number வரும். அப்படி இல்லைனாலும் பயணச்சீட்டு விவரங்களில் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். பயணச்சீட்டை பார்வையிட அதை கிளிக் பண்ணி நம்ம என்ன டேட்டில் புக் பண்ணுமோ அந்த PNR நம்பர்னு வந்திருக்கும். அப்புறம் மொபைல் நம்பர், மெயில் அட்ரஸ் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா வந்துடும். அப்படி இல்லையா பயணச்சீட்டை பார்வையிட கொடுத்து ரெண்டாவது ஆப்ஷனில் மொபைல் நம்பர், அப்புறம் நம்ம என்றைக்கு போகிறோமோ அந்த டேட்டை கிளிக் பண்ணோம்னா அதுக்கு உண்டான டிக்கெட் டீட்டெயில்ஸ், எத்தனை பேர், எவ்வளோ பேமெண்ட், நம்ம ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணதுக்கான ரெசிப்ட் எல்லாமே அதில் வந்துடும். அதை நாம் இதில் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இதை நம்ம கண்டக்டரை காட்டினோம்னா அவர் நமக்கான சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நம்ம டைமிங்க்கு போனால் மட்டும் போதும். இது வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நான் இது திருச்செந்தூருக்கு ஒன்று புக் பண்ணியிருக்கேன், அதோட டீட்டெயில்ஸ். Thank you guys.